நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பச்சை வளையல் பவள வளையல் என்ன விளையுங்க, அந்த பசுங்காப்பு கோண வளையல் சொல்லி போடுங்க.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே தானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் கோணக்கொடிய மாறி கொழுந்த கையனை கடி உந்தன் கோணத்துக்கு தங்கரி வளையல சொல்லி போடுறேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே தானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் எந்த ஊரு எந்த தேசம் செட்டியாரையா, நீயும் எங்கிருந்து இங்கு வந்து சொல்லும் இப்போதே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே தானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் தாயாரின் பேரும் என்ன செட்டியாரையா, உங்கள் தந்தையாரின் பேரும் என்ன சொல்லும் இப்போதே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே தானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்த சிவகாமி அம்மா யாரா தாயாரின் பேரா, அந்த சிவசுந்தரநாதன் என்பார் தந்தையாருமே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் கூட போறப்போ உண்டோ தன்னேதாரையா, உங்க கூடி விளையாட ஒரு மைந்தனும் உண்டோ.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் கூட போறப்போ ஒன்று கண்ணே கண்மணியே, அவரை குணமுள்ள கணபதியே எங்களை பாரா. செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
தந்தை
தகதிகதும் திகதிகதும் தாதா தைய தையத்தும் தை.
யாரோ போனை மிஸ் பண்ணிட்டீங்க, வந்து வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அஞ்சாறு பேர் கை தூக்குறாங்க, யாரும் கேட்டுக்கொடுங்க. சரி, செய்த தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
செய்தர் மாவோ இது வீசமோ அடி வள்ளி செய்ய வஞ்சகமோ இங்கே பிள்ளை போல் கசப்பு அடி வீசுதடி தொண்ட கொள்ள. செய்தார் நன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா. செய்தார் மாவை நான் உண்ட இப்போ தாகம் வருகிறடி அடி மாவாவி என்ன செய்வேன் வள்ளி மாவாவி என்ன செய்வேன். செய்தார் நன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே
நன்னே நானே நன்னா.
பெண்ணே பச்சை தண்ணி தாகம் பெண்ணே எனக்கு பல்லோடந்து போகுதடி இப்போ பல்லோடந்து போகையில எந்த பாதியுயிர் போகுதடி.
நன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
செய்த நல்ல தண்ணி தாகம் என்ன எனக்கு நான் உணர்ந்து போகுதடி இப்போ நான் உணர்ந்து போகையில எந்த நண்டு சிறும் போகுதடி.
நன்னா நே நானே நன்னா
தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா. செய்தர் வெள்ளி மாலையோரமா அங்க வெங்க மர துணையோ உண்டு அங்க வெங்க மர துணைதானிலே ஐயா மெய்யாலும் மேலேறுங்க.
நன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே தன்னம் தானே
நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா. செய்தார் தெற்கு திசையோரமா அந்த திருமூர்த்தி மலையோரமா அங்க பஞ்சலிங்க தீர்த்தம் உண்டு அடி பாவை என்னை அழைத்து செல்லு. செய்தார் நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா. செய்தார் அந்த சோலையாகிய அமர்ந்து தானே அங்கே அமர்ந்து தானே நம்ம நிம்மதியா செல்வோமாடி. செய்தார் நன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
நன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை மைக்லாம்
அன்யூனிஃபார்ம் மட்டும் வெளியில வந்துருங்க. யூனிஃபார்ம் மட்டும் சூஸ் பார்ட்னர். யூனிஃபார்ம் மட்டும் பார்ட்னர் சூஸ் பண்ணுங்க. அன்யூனிஃபார்ம்ல வெளியே வந்துருங்க.
ஜூஸ் பார்ட்னர் டக்குன்னு நில்லுங்க.
அவங்க எந்த மண்ணா நிக்கிறனே தெரியாம பித்துக்கா பித்துக்கா முழிக்கிறாங்க. பார்த்து நிக்க வைங்க.
டக்குன்னு நிறுத்து.
டைம் ஆயிட்டு இருக்குது. அப்புறம் நாளைக்கு காலையில் நீங்க தான் லேட் ஆகி விட்டு போவீங்க.
அப்படிதான் ஜூஸ் பார்ட்னர்.
கோதையே குயிலே கொஞ்சிடும் மானே தேனே, காதலாய் உன்னை தேடி காமனாய் கொண்டு வந்தேன். சீதை போல வனத்தில் திரியும் நீ திரைப்புணம் காப்பதேனோ? அந்த வேந்தனும் விதித்திட்ட விதியை குறைக்க நீ என்ன செய்வாய் கண்ணே? தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.
தாதோம் தைதத்தோம். ரெடியா?
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே போதனாம் தானே நானே நன்னா.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓர் தன்னானா தானே நானே நன்னா.
செய்தார் மங்கைய செங்கை நீ மருணக்க வந்துவிட்டு அங்கம் மெலிந்திடவே என் மனத்து கிளி எங்கும் பறந்தோடவே.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓர் தன்னானா தானே நானே நன்னா.
செய்தார் அங்கம் தங்கம் பொங்கும் தங்கம் சிங்காரமதை யாரும் அறியலையே, என் அருகிலேயே ஆசை விடவில்லையே.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓர் தன்னானா தானே நானே நன்னா.
செய்தார் குங்கும பொட்டுக்கு கூந்தல் அழகுக்கு கூட வருவேன் அடி, அழகண்ணமே கூட வருவேன் அடி.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னா தானே நானே நன்னா.
செய்த கோட்டு சரட்டுக்கு கோண கீரப்புக்கு கோதை நான் மயங்கே நாடா அடவேடவா கோதை நான் மயங்கே நாடா.
நன்னானம் தானானம் தானே நானாம் தானே நானே நன்னா. ஓ நன்னா தானே நானே நன்னா.
செய்த பூ போட்ட சேலைக்கும் பிரம்மாண்ட முடியழகும் பார்த்தா ஜோலிக்குதடி அடிமானே பார்த்தா ஜோலிக்குதடி.
நன்னானம் தானானம் தானே நானாம் தானே நானே நன்னா. ஓ நன்னா தானே நானே நன்னா.
செய்த கோணாத வார்த்தைகள் கேடாக பேசிய என் முன்னேறிக்காதேடா அடவேடவா என் முன்னேறிக்காதேடா.
நன்னானம் தானானம் தானே நானாம் தானே நானே நன்னா. ஓ நன்னா தானே நானே நன்னா.
சீதாராமாவானம் போல காமன் தலை வீசு கண்ணை சோழட்டு தடி அடியம்மொழி கண்ணை சோழட்டு தடி.
நன்னானம் தானானம் தானே நானாம் தானே நானே நன்னா. ஓ நன்னா தானே நானே நன்னா.
செய்த முத்தான மூக்குத்தி மோகனாகாரி முத்தம் தருவாயடி அதற்காகவே நத்தியே வந்தேன் அடி.
நன்னானம் தானானம் தானே நானாம் தானே நானே நன்னா. ஓ நன்னா தானே நானே நன்னா.
செய்தார் முந்தானி சேலையத்தாரண்டா கிழிச்சாலும் பொஞ்சாதி நானல்லடா படவேடவாவும் பொஞ்சாதி நானல்லடா. செய்தார் நானே நானானும் தானே நானானும் தானே நானே நன்னா ஒரு நானா தானே நானே நன்னா. செய்தார் நானே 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 நானானும் தானே நானே நன்னா ஒரு நானா தானே நானே நன்னா.
தாத்தை தகரிகதோ திகரிகதோ தாரா தைய தையத்தோ தை மைக்கலாம்
மைக்ல.
மறுபடி லைன்ல இல்லைங்க.
டாடி லைவ் ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹாய். ஓகே, ஆஃப் பண்ணிட்டா இதுல இருக்கிற பேட்டரியும் போயிடும்.
அழுத கண்ணீரா பெருகி தங்க வர வேண்டி அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. ஆசாவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வடநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம் வெள்ளி வடநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். அந்த தெய்வ மக வெறுகுடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அந்த தெய்வ மக வெறுகுடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வடநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். வடநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். அந்த தெய்வமாக வெறுகுடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அந்த தெய்வமாக வெறுகுடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வீரத்தோடு வீரமழகி ஈராறு வருஷம், வீரத்தோடு வீரமழகி ஈராறு வருஷம். அங்கு தவம் இருந்த தவசியே ஆதிசக்தி தேவி. அங்கு தவம் இருந்த தவசியே ஆதிசக்தி தேவி. அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. மகாமுனி காவல் காக்க மாயவன் பெரிய காண்டி. மகாமுனி காவல் காக்க மாயவன் பெரிய காண்டி. மகாரியால் தவங்கள் என்றால் நீதி பெரிய காண்டி. மகாரியால் தவங்கள் என்றால் நீதி பெரிய காண்டி. அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. பூவண்ணா வல்லம் என்று குறிஞ்சிக்காடு சொல்லும். பூவண்ணா வல்லம் என்று குறிஞ்சிக்காடு சொல்லும். மக புவி அழுத வல்லம் கடன் பெருமைகளும் சொல்லும். மக புவி அழுத வல்லம் கடன் பெருமைகளும் சொல்லும். அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ வந்தவர்கள் பழியுமானதென்ன? தீ குளிக்க வந்தவர்கள் பழியுமானதென்ன? அங்கே தேடி வந்த ரங்காலுமே தவிர விட்டதென்ன? அங்கே தேடி வந்த ரங்காலுமே தவிர விட்டதென்ன? அந்த கண்ணீர் ஆறாம் பெரிய தங்கா வரா வேண்டி, அந்த கண்ணீர் ஆறாம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி, அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வடசேரி வடக்கு முகம் காளியிடம் கேட்டு, வடசேரி வடக்கு முகம் காளியிடம் கேட்டு, பல சுந்தரமே புறப்பட்டாரே வீரநடை போட்டு, பல சுந்தரமே புறப்பட்டாரே வீரநடை போட்டு. அந்த கண்ணீர் ஆறாம் பெரிய தங்கா வரா வேண்டி, அந்த கண்ணீர் ஆறாம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. பாண்டவர்கள் செய்தி கேட்டு மயங்கினாலே ரங்கா, பாண்டவர்கள் செய்தி கேட்டு மயங்கினாலே ரங்கா, என் மாதேவி உன்னாலதான் கண்ணிறந்தா ரங்கா, என் மாதேவி உன்னாலதான் கண்ணிறந்தா ரங்கா. அந்த கண்ணீர் ஆறாம் பெரிய தங்கா வரா வேண்டி, அந்த கண்ணீர் ஆறாம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா.